நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னப்பா வினாய், உனக்கு ப்ரமோஷன் கிடைச்ச விஷயத்தை எங்க கிட்ட சொல்லவே இல்ல.
ப்ரமோஷனா?
அப்பாவாக போறல.
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஆனாமா இன்னும்
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
வினாய், இங்க வா. அசோக் பிறந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீட்ல மறுபடியும் இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்தை கேக்குறோம். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ரொம்ப thanks அத்தை.
உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் வினய்.
ரொம்ப thanks மாமா.
தம்பி, குழந்தை பாக்கியங்கிறது கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற வரம். Jeevitha தாய்மை அடைஞ்சிட்டா. சந்தோஷமா இருங்க தம்பி.
ஆனா எனக்கு ஒரு விஷயம்தான் புரிய மாட்டேங்குது. எனக்கே இந்த விஷயம் இப்பதான் தெரியும். எப்படி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது?
இன்டர்நேஷனல் செய்தியாளர் மிஸ் Malathy சௌத்ரி. நீங்க ரெண்டு பேரும் ரூம்ல பேசினத ஒளிஞ்சு நின்னு கேட்டேன். உடனே வெளியில வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டேன்.
அப்படியா? ஆனா அது வந்து இன்னும் நாங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கல. அதை டெஸ்ட் பண்ண தான் நான் மெடிக்கல் ஷாப் வரைக்கும்.
வினாய், இத பத்திலாம் நீ ஒண்ணு கவலைப்பட தேவையில்ல. அந்த டெஸ்ட் எல்லாம் நாங்களே எடுத்துக்கிறோம். நீ இப்ப போய் இந்த சந்தோஷத்தை கொண்டாடு, ஓகேவா?
சரி சித்தி.
ஆ Jeevitha, இந்தா பிரெக்னன்சி டெஸ்ட் கிட். வெக்கப்படாம வாங்கிக்கோ. உடனே போய் டெஸ்ட் பண்ணிட்டு எங்களுக்கு குட் நியூஸ் சொல்லு. எனக்கா என்னென்ன ஏற்பாடு பண்ண நான் முன்னாடி யோசிச்சுட்டேன். குழந்தைய தொட்டில போடுற ஃபங்க்ஷனை நான் ஃபிலிம் ஸ்டைல்ல பண்ண போறேன். அது என்ன படம்? ஞாபகம் வந்துருச்சு. ஆனா அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன். அந்த படத்துல தங்கச்சி குழந்தைய அக்கா எப்படி வீட்டுக்கு வரவேற்பாலோ அதே மாதிரி வரவேற்க போறேன். இன்ஃபேக்ட் அந்த படத்துல வர பாட்டு கூட நான் இப்பவே மனப்பாடம் பண்ணிட்டேன். ஆனா அந்த பாட்டு இப்ப ஞாபகம் வரலையே.
எனக்கு அந்த பாட்டு நல்லா தெரியும், பாடவா?
வாய மூடு Malathy.
Jeevitha, இதுல வெக்கப்பட ஒண்ணு இல்லம்மா. இது சந்தோஷமான விஷயம்தான். எல்லா பெண்களும் இதை கடந்துதான் வரணும். எங்க கிட்ட போய் எதுக்காக வெக்கப்படுற? நாம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே?
ஆமா Jeevitha, வெக்கப்படாத. நாங்க எல்லாரும் இந்த சந்தோஷமான விஷயத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். போ, சீக்கிரம் டெஸ்ட் பண்ணிட்டு வந்து சொல்லு. நாங்க எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
தைரியமா போ.
சீக்கிரம் போக்கா, சீக்கிரம் போ.
Jeevitha இவ்ளோ நேரமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
அக்கா என்னாச்சு சொல்லு.
டெஸ்ட்ல நெகட்டிவ்னு வந்திருக்கு.
அட, ஏன் எல்லாரும் அப்படியே மலைச்சு போய் நிக்கிறீங்க? இந்த வாட்டி டெஸ்ட் நெகட்டிவா வந்தா என்ன? கண்டிப்பா ஒரு நாள் பாசிட்டிவா வரும்ல. என்னோட அக்கா கூடிய சீக்கிரத்துல அம்மா ஆயிடுவா. அக்கா இந்த வாட்டி போனா போதுன்னு விட்டுட்டாங்க. ஆனா கூடிய சீக்கிரத்துல நீ இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லலன்னா உன் மேல கேஸ் போட்டுருவாங்க. தெரியும்ல, இந்த வீட்ல 3 வக்கீல் இருக்காங்க.
அம்மா Jeevitha, நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
I'm sorry.
என்ன சாரியா? எதுக்கு சொல்ற?
என்னோட டெஸ்ட் நெகட்டிவா வந்ததுனால எல்லாரோட சந்தோஷமும் போயிடுச்சு. எல்லார விட உங்களுக்கு அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்ம எல்லாரும் நினைச்சது உண்மையாயிருந்தா.
ஏன் இப்படி பேசுற Jeevitha? இதுல உன்னோட தப்பு என்ன இருக்கு? தேவையில்லாம நீ ஏன் கவலைப்படுற? ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை. இன்னைக்கு இல்லைன்னா கண்டிப்பா இன்னொரு நாள் இது நடக்க தான் போகுது. அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நானும் தயாராக தான் இருக்கேன். அப்பா ஆக போகிறத நினச்சி நானும் சந்தோஷமாக தான் இருந்தேன். நான் சீக்கிரமாக அப்பா ஆயிட்டேன்னா இந்த சந்தோஷம் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் 2 மடங்கு அதிகமாயிடும். இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கிடைச்சிரும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, டாக்டர் ஹர்வீந்தர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவர் நம்ம Malathy யோட ரிப்போர்ட்ஸை திரும்ப ஒரு வாட்டி செக் பண்ணணுமா?
திரும்பவும் எதுக்குப்பா?
ஏன்னு தெரியலம்மா. ஒருவேளை டாக்டர் மதன் ஏதாவது சொல்லியிருப்பாரு. இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குமா? டாக்டர் ஹரவிந்தர் இப்போ ஊரில் வேற இல்லையா? அவர் திரும்பி வர ஒரு வாரம் ஆகுமா? நாம வேற ஊருக்கு கிளம்பணுமே.
கிளம்புறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் எங்க கிளம்புறதா பேசுறீங்க? இங்க பாருங்க, ஹோலி பண்டிகை வந்துகிட்டு இருக்கு. யாரும் எங்கேயும் போக கூடாது.
ஷாலினிமா, நாங்க வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. என் கால்வரிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு Malathy ய கூட்டிட்டு போலான்னு தான் வந்தோம்.
என்ன அம்மா, Malathy யும் ஊருக்கு கூட்டிட்டு போறீங்களா? என்னம்மா நீங்க, அவ இன்னும் கொஞ்ச நாளைக்கு எங்க கூடயே இருக்கட்டுமே.
எஸ், இத பத்தி நாங்க யோசிக்கவே இல்ல. நீங்க Malathy யை கூட்டிட்டு போக வந்தீங்கல்ல?
ஷாலினிமா, அவளும் எத்தனை நாள் தான் இங்க இருப்பா? அவ என் கூட இல்லாதது வீடே வெறிச்சோடி இருக்கு. Jeevitha தான் உங்க கூட இருக்காளே, Malathy யாவது எங்க கூட இருக்கட்டும்.
சரிம்மா, ஆனா ஒரு கண்டிஷன். நீங்க எங்க ஹோலி பண்டிகை கொண்டாடிட்டு தான் போகணும். அப்பா வேற வீட்ல இல்ல. நீங்க இருந்தீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
அது மட்டும் இல்லாம ஜீவிதாவோட கல்யாணத்துக்கு அப்புறம் வர முதல் ஹோலி பண்டிகை இது. யோசிச்சு பாருங்க, Jeevitha கூட பண்டிகை அன்னைக்கு இருந்தீங்கன்னா அவ அதை நினைச்சு எவ்வளவு சந்தோஷப்படுவா.
ஒத்துக்கோங்கம்மா, பண்டிகை வரைக்கும் எங்க கூட இருங்க. ப்ளீஸ், மாட்டேன்னு சொல்லாதீங்க.
சரிங்க, பண்டிகை வரைக்கும் நாங்க இங்க இருக்கோம். பண்டிகை முடிஞ்ச அடுத்த நாளே நாங்க மாலதியை கூட்டிட்டு எங்க ஊருக்கு போயிடுவோம்.
Malathi,
Aunty, aunty,
Malathi, இப்பதான் நான் உங்க பாட்டி கிட்ட பேசினேன். ஹோலி பண்டிகை முடிஞ்சதும் அவங்க உன்னை கூட்டிட்டு போறாங்களா? அப்படி பார்த்தா மாயாவையும் விஸ்வாவையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்கு நமக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. உனக்கு என்ன தோணுது? நீ போட்ட பிளான் அதுக்குள்ள ஒர்க் அவுட் ஆயிடும்ல?
ஆண்டி, இந்த Malathy ஒரு விஷயத்தை எடுத்தாள்னா அதை கண்டிப்பா முடிக்காம விட மாட்டான். நான் உங்ககிட்ட விஸ்வாவையும் மாயாவையும் சேர்த்து வைப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணது கண்டிப்பா நிறைவேறதான் போகுது. ஆண்டி, நீங்க கவலைப்படாதீங்க. இந்த வேலையை முடிக்கிறதுக்கு எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 நாள் தேவைப்படுச்சுன்னா கூட பாட்டிக்கிட்ட நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். இங்க இருந்து நான் என் வேலையை முடிச்சுட்டு தான் போறேன். அதுக்கு முன்னாடி இந்த இடத்தை விட்டு நான் காலி பண்ண மாட்டேன். நீங்க போய் விஸ்வா மாயா கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை போய் பாருங்க.
எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்ல, விஸ்வாவோட கல்யாணத்துக்கு நீ கண்டிப்பா வரணும், ஞாபகம் வச்சுக்கோ.
யாரும் கூப்பிடலனா கூட நான் கண்டிப்பா வருவேன் ஆண்டி. ஏன்னா எனக்கு அதுல முழு உரிமை இருக்கு.
உன்னோட முயற்சி கண்டிப்பா வீண் போகாது. Okay, good night, but keep it in mind.
Good night aunty. பெரிய பெரிய டயலாக்லாம் பேசி சமாளிச்சிட்டேன். ஆனா என்ன பண்றது, அந்த லூசு விஸ்வாவை எப்படி வழி கொண்டு வருதுன்னு தெரியலையே. கடவுளே கடவுளே, ப்ளீஸ் இந்த வாட்டி என்னோட வேண்டுதலை நிறைவேத்துங்க. மாயாவோட வலையில விஸ்வா எப்படியாவது விழுந்துடணும், வாழ்க்கை பூராவுமே. அப்பதான் நான் நிம்மதியா சந்தோஷமா என்னோட ஊருக்கு போய் சேர முடியும். Please please please.
எல்லா வருஷமும் இந்த பண்டிகையை அப்பா தான் ஆரம்பிச்சு வைப்பாரு. ஆனா அப்பா ஊருக்கு போயிருக்கிறதுனால நான் இந்த பண்டிகைய ஆரம்பிச்சு வைக்க போறேன். Jeevitha, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கொண்டாடுற முதல் ஹோலி பண்டிகை. என்னோட ஆசை என்னன்னா, நீ என்னைக்கும் மறக்காத பண்டிகையா இது இருக்கணும். வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் பெரியம்மா.
ஹாப்பி ஹோலி அத்தை.
Happy Holi.
Happy Holi.
Happy Holi.
Happy Holi.
Same to you. Ashok. Happy Holi.
Same to you அத்தை.
God bless.
Happy Holi.
Same to you.
ஆமா, நீங்க பெரியவங்க, அதனால இந்த திலகத்தை நீங்களே எனக்கு வச்சு விடுங்க.
உங்களுக்கு என்னோட ஹோலி வாழ்த்துக்கள் ஷாலினிமா.
உங்களுக்கும்மா. ஒரு விஷயம் Malathy, பண்டிகைக்கான அலங்காரம்லாம் ரொம்ப நல்லா பண்ணிருக்க. I'm impressed. Good.
Super Malathi. அத்தை இம்ப்ரெஸ் பண்றதுன்னா அந்த கடவுளையே இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி.
இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்காக ரொம்ப thanks aunty. ஆனா நான் இல்லனா நீங்க உங்க ஸ்டைல் அரேஞ்ச் பண்ணிருப்பீங்க.
அது என்னவோ உண்மைதான். ஆனா இதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு. வண்ணங்களும் சந்தோஷமும் ஒரே இடத்துல இருக்கு. சோ ஹோலி பண்டிகை கொண்டாடலாமா?
ஆண்டி, என் கூட வாங்க, டான்ஸ் ஆடலாம்.
இல்ல இல்ல இல்ல, நான் வரல, நான் வரல, நீங்க மட்டும் போங்க.
ஆண்டி வாங்க ஹோலி விளையாடலாம்.
இல்ல இல்லம்மா, நீங்க போய் விளையாடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
பாட்டி, happy Holi.
Happy Holi.
Happy Holi. சித்தப்பா, உங்களுக்கு happy Holi.
Thank you, same to you.
சரி சொல்லுங்க பாட்டி, இந்த வருஷம் எனக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ண போறீங்க?
என் ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு இருக்கும். நீ பூரண ஆயுசோட இருப்ப. இங்க இருக்கிற வண்ணங்களை விட உன் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். உன்னோட எல்லா கஷ்டங்களும் இந்த பண்டிகையோட காணாம போயிடும்.
போதும் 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 பாட்டி. எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த வருஷமே கொடுக்க போறீங்களா? அடுத்த வருஷத்துக்கு மிச்சம் வைக்க மாட்டீங்களா?
பாட்டி, எனக்கு ஒரு டவுட். இவளை எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க? நானா மட்டும் இருந்தேன் இவளை எங்காவது தூரத்துல கண்காணாத இடத்துல கொண்டு போய் விட்டுருவேன்.
அப்படியா? அதையும் பாத்துடலாம். என்னை விட்டுட்டு வரதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குன்னு.
உன்னை விட்டுட்டு வர போறதே நான் தானே. சரி விடு, நமக்குள்ள சண்டை வேணாம். ஓகே, ஹாப்பி ஹோலி.
ஓகே. ஒண்ணு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Happy Holi.
Happy Holi. Vinay.
எல்லாருக்கும் முன்னாடி உன் மேலே நான் தான் கலர் பூச போகிறேன்.
இல்ல வினய், எல்லார விட நான் தான் முதல்ல உங்க மேல கலர் பூசுவேன்.
ஹேய் Jeevitha நில்லு.
அசோக், அசோக், எங்க கூட்டிட்டு போற?
Jeevitha, Jeevitha.
இந்த மாயாவை என்ன இன்னும் காணோம்?
மாயா ஏன் இன்னும் வரல Malathy?
வராம எங்க போவா ஆண்டி? காதலனை தேடி காதலி வந்த.
வணக்கம் ஆண்டி.
வா மாயா.
பாத்தீங்களா ஆண்டி, மாயாக்கு 100 ஆயுசு. Welcome மாயா. இன்னைக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்க. இந்த ட்ரெடிஷனல் ட்ரெஸ்லயும் ஹாட்டா தான் இருக்க. Happy Holi.
Thank you. இது எல்லாத்துக்குமே காரணம் நீதான். இப்ப என்னோட கவலையே நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகணும்.
கண்டிப்பா ஆயிடும், நான் தான் இருக்கேன். இல்ல இல்ல, நான் மட்டும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் தான் இருக்கோமே. பாத்துட்டே இரு மாயா, உங்க ரெண்டு பேரையும் நான் திரும்பவும் இல்ல இல்ல, நாங்க ரெண்டு பேரும் உங்களை எப்படி சேர்த்து வைக்க போறோம்னு பாரு. வா மாயா, உன்னை மத்த கெஸ்டுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். வா வா மாயா, இவ தான் என் ஃப்ரெண்ட் மாயா, லண்டன்ல இருந்து வந்திருக்கா.
வணக்கம்.
ஹாய்.
வேண்டாம் வேண்டாம், please.
Relax relax relax. வா மாயா, நீங்க என்ஜாய் பண்ணுங்க, அப்புறம் மீட் பண்றேன்.
ஓகே.
<coughs>